ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் இந்த பதிவு என்னென்னா நான் சின்னக்கட்டில் மதுரை மாவட்டம் பேரூர் தாலுகா சின்னக்கட்டையிலேருந்து நாங்கள் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறோம் இதனுடைய காரணம் என்னென்னா மத்திய அரசாங்கம் பிரதமருடைய காப்பீட்டு இன்சூரன்ஸ் காப்பீட்டு திட்டம் அட்டை சின்னக்கட்டளை கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வந்த அந்த கார்டை வந்து மக்களுக்கு கொடுக்காமல் அதை போஸ்ட் ஆஃபீஸாக யார் தவறுன்னு தெரியல குப்பை தொட்டியில் வீசியிருக்காங்க அதை நாங்கள் அந்த பாருங்கள் வாட்ஸ்அப்பில் எடுத்துருவோங்க அனுப்புறோம் எல்லா கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எழுநூறு லெட்ரு கார்டு இருக்கும் அந்த கார்டுகளை பூரா தூக்கி குப்பை தொட்டியில் ஆறு கையிலையும் கொடுக்காமல் குப்பை தொட்டியில் வீசியிருக்காங்க அது பாருங்கள் இது பூரா அதே எல்லா ஃப்ரீ போஸ்ட்டு தான் இது ஃப்ரீ போஸ்ட்டுக்கு வந்ததை அந்த அஞ்சு லட்ச ரூபா ஸ்கீமு அந்த காப்பீட்டு ஸ்கீமுடைய அனுமதி லெட்ரு லெட்ரு தான் லெட்ரு போஸ்ட்டில் வந்து வந்ததை யார் கையிலையும் கொடுக்காம இப்படி வந்து குப்பை தொட்டியில் வீசிட்டு போயிருக்காங்க இதை என்னான் பார்த்து நீங்கள் கண்டிங்க இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் இப்படிக்கு சின்ன கட்டளை கிராம பொதுமக்கள் மற்றும் பிஜேபி பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்த வீடியோவை நாங்கள் பதிவு பண்ணுறோம் நன்றி